என் அன்பு தங்கமே, உன்னுடைய இல்லத்தின் வாசலில் உனக்கு காவலாக நின்று கொண்டிருந்த ஒரு ஆத்மா அங்கிருந்து சென்று விட்டது. அந்த ஆத்மாவானது உன் இல்லத்தின் வாசலிலிருந்து செல்வதற்கு முன்பாக இந்த வராகி என்னிடத்தில் ஒரு சத்தியத்தையும் வாங்கிக் கொண்டு சென்றிருக்கின்றது. என் பிள்ளையே, என்ன நடந்தது? எதனால் உன் இல்லத்தின் வாசலுக்கு முதலில் இந்த ஆத்மா வந்தது? இப்பொழுது எப்படி இங்கிருந்து சென்றது? அது என்ன சத்தியத்தை என்னிடத்திலிருந்து வாங்கிக் கொண்டிருக்கும்? இதையெல்லாம் கேட்டால் நீ எதற்கு கண்கலங்கப் போகிறாய் என்பதனையெல்லாம் உன் அம்மா உன்னிடத்தில் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, பொதுவாக ஆத்மா என்பது இங்கு வாழக்கூடியது அல்ல. இங்கிருந்த ஒரு மனிதனின் உடலிலிருந்து செல்கின்ற ஆத்மாவானது அதற்கென இருக்கின்ற தனியான ஆத்மாக்களின் உலகத்தில்தான் வாழ வேண்டும். அது இங்கு வருவது என்பது ஒரு முடியாத காரியம். அப்படி வருவதாக இருந்தால் இந்த இடம் அவர்களுக்கு நரகமாக இருக்கும். அதனால் எந்த ஆத்மாக்களும் தான் இங்கிருந்து சென்ற பிறகு மீண்டும் இந்த இடத்திற்கு வர முயற்சி செய்வதில்லை. ஆனால் அதையும் தாண்டி உன்னுடைய இல்லத்தின் வாசலில் ஒரு ஆத்மா நின்று கொண்டிருந்தது என்றால் அது எத்தனை வேதனையோடு நின்று கொண்டிருக்கும் என்று சற்று சிந்தித்துப் பார். தான் இங்கு நின்றால் தனக்கு கஷ்டம் என்று தெரிந்தும் உன் இல்லத்தின் வாசலில் அது உனக்கு காவலாக இத்தனை காலமும் நின்று கொண்டிருந்திருக்கிறது. என் பிள்ளையே, இந்த ஆத்மா இங்கிருந்து செல்ல வேண்டிய கட்டாயம் அதற்கு வந்துவிட்டது. ஏனென்றால் எத்தனை காலம் அதனால் தன்னுடைய இல்லத்தில் இருக்க முடியாமல், தன்னுடைய உலகத்தில் வாழ முடியாமல் வெளியே தங்கி இருக்க முடியும்? நரக வேதனையை அனுபவிப்பதற்கு யார்தான் விரும்புவார்கள்? இருந்தாலும் இந்த ஆத்மாவானது இத்தனை நாளும் உன் இல்லத்தின் வாசலில் காவல் நின்று கொண்டிருந்ததற்கு காரணமும் ஒன்று இருக்கின்றது. என் பிள்ளையே, இந்த ஆத்மாவானது, அதாவது இந்த ஆத்மா அவர்களின் உடலிலிருந்து பிரிவதற்கு முன்பாக அவர்கள் இந்த ஒரு இழப்பை எதிர்பார்க்கவில்லை. சட்டென்று நடந்துவிட்ட ஒரு காரியம். நமக்கு இங்கே 1000 கடமைகள் இருந்தது. ஆனால் என்னுடைய விதி இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டிய நிலை வந்துவிட்டது என்று சொல்லி அந்த ஆத்மா வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது வருத்தப்படுவதற்கு இன்னொரு காரணமும் இருக்கின்றது. யதார்த்தத்தை புரிந்து கொண்ட அந்த ஆத்மா, பிறந்த எல்லோரும் ஒரு நாள் இங்கிருந்து செல்லத்தான் வேண்டும். அப்படி செல்வதற்கான நேரம் எனக்கு இப்பொழுது வந்திருக்கின்றது. நான் சென்று விட்டேன். ஆனால் நான் இருந்து இங்கு செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாம் மிச்சம் இருக்கிறதே, அதை அவர்களாக வாழ்க்கையில் பெற்றுக்கொண்டு முன்னேற வேண்டுமே என்று சொல்லி அந்த ஆத்மா வருத்தப்பட்டு தான் விட்டு சென்ற பணிகள் எல்லாம் இங்கு தொடர்கிறதா, எந்த நிலையில் தன்னுடைய குடும்பம் இருக்கிறது என்பதனை பார்ப்பதற்காகத்தான் அவர்கள் மீண்டும் இங்கே வந்திருக்கின்றார்கள். உன் வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற சில பிரச்சனைகளினால் உனக்கு காவலாகவே அவர்கள் நின்று விட்டார்கள். இந்த வராகி நானும் முதலில் அவர்கள் யாரென்று தெரிந்து கொண்ட பிறகு, சரி, அவர்களினுடைய விருப்பம் அல்லவா, ஏனென்றால் இங்கு இருப்பதே அவர்களுக்கு நரகம். அப்படி இருக்கும் பொழுது நாம் அவர்களை விரட்டி அடிக்க கூடாது. அவர்களுக்காக எப்பொழுது தோன்றுகின்றதோ அப்பொழுது இங்கிருந்து செல்லட்டும் என்று சொல்லி உன் அம்மா நானும் விட்டு விட்டேன். ஆனால் நான் நேற்று அவர்களை கண்ட பொழுது அவர்கள் பேசிய வார்த்தைகள் எனக்கு நிச்சயமாக மிகுந்த மன வருத்தத்தை கொடுத்தது. அந்த ஆத்மா என்ன சொல்லியது என்று என் பிள்ளையே நான் உனக்கு சொல்கின்றேன், கவனமாக கேள். என் குழந்தையே, பொதுவாகவே நீ வாழ்கின்ற வாழ்க்கையானது வெளியிலிருந்து பார்க்கின்றவர்களுக்கு அத்தனை மன கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றது. இப்படியும் கூட ஒருவரால் வாழ முடியுமா என்பது போலத்தான் இருக்கின்றது. இந்த ஆத்மாவானது தான் விட்டு சென்ற பணிகளை யாருமே தொடரவில்லையே என்று சொல்லி மனவேதனையில்தான் இங்கு வந்திருக்கின்றது. அம்மா, நான் இங்கே நீண்ட நாட்கள் வாழ வேண்டும் என்றெல்லாம் ஆசைப்படவில்லை. அதற்காகவும் நான் இப்பொழுது மீண்டும் இங்கு ஆசைப்பட்டு வந்து நிற்கவில்லை. நான் என்னுடைய வாழ்க்கையில் பல முயற்சிகளை செய்து பல வெற்றிகளை என் குடும்பத்திற்கு கொடுக்கின்ற தருவாயில் இருக்கும் பொழுது இப்படி நடந்து விட்டது. அவர்கள் அங்கே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஒரு இழப்பு ஒரு குடும்பத்தை எத்தனை தலைகீழாக புரட்டி போடும் என்பது எனக்கு தெரியும். ஆனால் இது இந்த நேரத்தில் இப்படி நடக்கும் என்று எதிர்பார்க்கவில்லை. நான் இல்லை என்றால் இவர்கள் தனித்து வாழ முடியாதபடி அல்லவா இங்கே செய்து கொண்டிருக்கின்றார்கள். நான் இருந்தால் மட்டும்தான் எல்லாம் நடக்கும் என்பது போன்ற ஒரு எண்ணம் இவர்களுக்குள். நான் இழந்தது, நான் இங்கிருந்து இந்த உலகத்தை விட்டு சென்ற பிறகு இவர்கள் எந்த ஒரு செயலையுமே செய்யாமல், எந்த ஒரு விஷயத்தையும் அடியெடுத்து வைக்காமல் அப்படியே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நிலையிலேயே இவர்கள் இன்னமும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அடுத்த அடி ஒரு அடி கூட எடுத்து வைக்காமல் அவர்கள் இருப்பதை கண்ட எனக்கு வேதனையாக இருக்கின்றது. இவர்கள் நல்ல நிலைக்கு வருவதுதான் என்னுடைய ஆத்மா சாந்தி அடைவதற்கு ஒரே ஒரு வழி. அப்படியானால் இவர்கள் என்ன செய்ய வேண்டும்? எனக்காக இவர்கள் இந்த வாழ்க்கையிலிருந்து நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் தெளிவாக ஏற்றுக்கொண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேற வேண்டும் என்று சிந்திக்க வேண்டும். அடுத்தது என்னவென்று இவர்கள் யோசிக்க தொடங்கினால் மட்டும்தான் என்னால் இங்கிருந்து செல்ல முடியும். இத்தனை நாளும் நான் போட்ட உழைப்பும் என்னுடைய முயற்சியும் அங்கே வீணாகி கிடக்கின்றது. இவர்கள் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு நான் இங்கிருந்து சென்றது, அதாவது என்னுடைய இழப்பு ஒன்றை மட்டுமே பெரிதாக எண்ணிக்கொண்டு வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். என்னுடைய இழப்பிற்கு நான் என்னுடைய ஆத்மாவை சாந்தியடைய செய்ய வேண்டும் என்றால் இவர்கள் எனக்கு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய உதவி யாதெனில், இவர்கள் வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வர வேண்டும், இவர்கள் மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும், அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க வேண்டும். இப்படியே முடங்கி கிடந்தால் இவர்கள் வாழ்க்கை என்னாவது? இப்படியே கண்ணீர் வடித்து கொண்டும் எப்பொழுதும் வேதனைப்பட்டும் கொண்டிருந்தால் என்னவாவது? இன்று எனக்கு என்றால் நாளை அவர்களுக்கு. ஏனென்றால் எல்லோருமே ஓர் நாள் இங்கிருந்து செல்லத்தானே வேண்டும். யாராக இருந்தாலுமே யாராலும் யார் உயிரையும் இங்கு இழுத்து பிடித்து நிறுத்தி வைக்க முடியாது. எப்படி இருந்தாலும் எல்லோருக்குமே ஒரு நாள் இந்த வாழ்க்கை நிச்சயமாக முடிவை கொண்டு வரும் என்பதனை புரிந்து கொண்டு வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா யதார்த்தங்களையும் உணர்ந்து கொண்டு நாம் முன்னேறினால்தான் நம்மை இந்த சமுதாயம் மதிக்கும். இல்லை, இவர் ஒருவர் இந்த குடும்பத்தை விட்டு பிரிந்ததுமே இந்த குடும்பமே இப்படி மாறிவிட்டதே என்று சொல்லி யாரும் வேதனைப்படுகின்ற நிலைக்கு இருக்கக்கூடாது. யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த குடும்பம் எப்பொழுதுமே பெயர் சொல்கின்ற ஒரு குடும்பமாகத்தான் இருக்கும் என்று எல்லோரும் பெருமைப்பட வேண்டும். அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் தெளிவாக புரிந்து கொண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி இவர்கள் பயணிக்க வேண்டும். அதற்கு அம்மா, நீ எனக்கு என் குடும்பத்திற்கு மிக பெரிய உதவி ஒன்றை செய்ய வேண்டும். என்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களின் மனநிலையை மட்டும் நீ மாற்றி கொடுத்து விட்டால் போதும். அவர்களுக்கு நல்லது நடக்கும் என்கின்ற உணர்வை நீ கொடுத்து விட்டால் போதும். அவர்களை எப்படியாவது இந்த வாழ்க்கையில் கரை சேர்த்து விடு தாயே என்று அந்த ஆத்மா என்னிடத்தில் கேட்டுக்கொண்டது. எதிர்பாராத ஒரு சம்பவம் தன் வாழ்க்கையில் நடந்ததனால் தன் குடும்பமே நிலைகுலைந்து போய் நிற்பதைக் கண்டு அந்த ஆத்மா கண்ணீர் வடித்திருக்கின்றது. என் பிள்ளையே, அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? அவர்கள் சென்று விட்டார்கள் என்பதற்காக அத்தனையையும் முடக்கி விடுவதில் நியாயமில்லை. அடுத்தது என்னவென்று முயற்சி செய்திருக்க வேண்டும். இத்தனை காலம் இதற்காக தாமதித்திருக்க கூடாது. இந்த உலகத்தை விட்டு சென்றாலுமே அவர்களின் எண்ணங்கள் என்பது எப்பொழுதுமே உன்னை சுற்றி சுற்றி தான் வந்து கொண்டிருக்கும் என்பதனை மறந்து விடாதே. அதனால் அந்த எண்ணங்களை கொண்டு உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றியை நீ நிச்சயமாக தேடி தொடங்கி அதனை கொண்டு வந்து விட வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டால் போதும்.
இந்த வராகி சொல்வது உனக்கு நிச்சயமாக புரியும் என்று நம்புகின்றேன். உன் இல்லத்தில் இருக்கின்ற இந்த ஆத்மாவானது நிச்சயமாக இங்கிருந்து செல்லும் பொழுது கண்களில் கண்ணீரோடும் இந்த வராகி உன் வாழ்க்கையில் நல்லது நடத்துவாள் என்கின்ற நம்பிக்கையோடும் சென்றிருக்கின்றது. உன் அம்மா நானும் அதற்கு அந்த உத்திரவாதத்தை கொடுத்திருக்கின்றேன் என் பிள்ளையே. அதனால் உன் தாயானவள் என் பேச்சினை கேட்டு உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றியை நோக்கி ஓடிக்கொண்டே இரு. நான் கரம் பிடித்து உன்னை நல்ல நிலையை நோக்கி அழைத்துச் சென்று சேர்ப்பேன் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். நல்லது என்பது ஒருவருக்கு நடக்கும் பொழுது இந்த தாயின் அரவணைப்பு நிச்சயமாக உனக்கு இருக்கும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.